அன்பானவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைய விடிந்த பொழுதில், அதாவது இன்று எட்டாம் திகதி ரெண்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு, ஒரு இடத்துக்கு உங்களை நான் அழைத்து செல்லுகின்றேன். அங்கே தொழில்நுட்ப ரீதியான சில மிஷினரிகளையும் செயற்பாடுகளையும் பார்ப்பீர்கள். என்னுடைய மாணவர்கள் அவர்கள், அதாவது படகுகள், இயந்திர படகுகளினுடைய இயந்திரங்களை, அதாவது என்ஜின்கள் பழுது பார்க்கப்படுகின்ற இடத்துக்கு உங்களை அழைத்து செல்கின்றேன். பாருங்கள், அங்கே என்ன இருக்கின்றது, என்ன செயல்படுகின்றது என்பதனை நான் சுருக்கமாக கூறுவேன். நீங்களும் விளங்கிக் கொள்ளுவீர்கள் என்று எண்ணுகின்றேன். வாங்கள், அந்த இடத்துக்கு செல்லுவோம்.
எங்கே பாருங்கள், சிறிய படகு என்று சொல்லுவார்கள். சிறிய படகின் இயந்திரம்தான் இங்கு சரி பண்ணப்படுகிறது. அதாவது சிறிய படகினுடைய என்ஜின், இதை முற்றாக கலட்டி பூட்டக்கூடிய திறமையினை, தொழில்நுட்பத்தினை இவர்கள் பெற்றிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். இந்த நிலையத்திலே பொதுவாக பெரும்பாலும் சிறிய படகுகளின் இந்த என்ஜின்களே பழுது பார்க்கப்படுகின்றன. புதிய என்ஜின்கள் உருவாக்கப்படுகின்றன. அந்த அளவுக்கு தொழில்நுட்ப அனுபவத்தினை அவர்கள் பெற்றிருக்கின்றார்கள். எமது பிரதேசத்தின், குறிப்பாக நான் பேசுகின்றேன் srilanka கிழக்கு மாகாணம் கல்குடா பிரதேசத்தின் பெரும்பாலான படகு உரிமையாளர்கள் தங்களுடைய இயந்திரங்களை இந்த இடத்துக்கே கொண்டு வந்து சரி பண்ணி கொள்ளுகின்றார்கள். உண்மையிலே இந்த இடத்திலே நாங்கள் அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே கூறுகின்ற மனிதர்களுக்கு அளித்திருக்கின்ற நியாமத்துக்களை ஞாபகத்தில் எடுத்து பார்க்க வேண்டி இருக்கின்றது. அதாவது மனிதர்களுக்கு பார்வையை கொடுத்திருக்கின்றோம், சிந்தனையை கொடுத்திருக்கின்றோம், கேள்வியை கொடுத்திருக்கின்றோம் என்று அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். சிந்தனை என்பது குறிப்பாக பகுத்தறிவை சார்ந்ததாக இருக்கின்றது. அந்த அடிப்படையிலே தான் மனிதன் தன்னுடைய சிந்தனையினூடாக, அறிவினூடாக, அறிவு புரட்சியினூடாக இத்தகைய ஆற்றல்களை பெற்றிருக்கின்றான் என்பது நாங்கள் கவனத்தில் எடுக்க வேண்டும். எங்களை சுற்றியுள்ள எந்த பிராணிக்கும் இத்தகைய ஆற்றல் கிடையாது. உதாரணமாக தூக்கணாங்குருவி கூட்டை நீங்கள் பார்த்திருப்பீர்கள், காட காடுகளில் பார்த்திருப்பீர்கள். ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் அவைகள் வாழ்ந்தாலும் அந்த கூடு அதே மாதிரி தான் இருக்கும். அதில் எந்த அதிகரிப்பும் முன்னேற்றமும் இருக்காது. விளங்குதானே? அந்த வகையிலே அந்த பிராணிகளுக்கு அந்த பகுத்த
பகுத்தறிவு என்பது இல்லை என்பது
தெளிவாக விளங்கக்கூடியதாக இருக்கின்றது. அந்த சிந்தனை என்னும் மிகப்பெரிய நாமத்தை அல்லாஹு தாலா மனிதர்களாகிய எங்களுக்கு தந்திருக்கின்றான். எனவே இத்தகைய ஆற்றல்களை நாங்கள் பெற்றுக்கொண்டு பயன்படுத்துகின்றோம்.
பல வகையான நன்மைகள் அதனூடாக பண வருமானங்களை அடைகின்றோம். எங்களுக்கு தொழிலாக அது அமைகின்றது. ஆகவே அல்லாஹுக்கு நாங்கள் இதன் அடிப்படையிலேயே நன்றி செலுத்த வேண்டி இருக்கின்றது. அல் குர்ஆன் அல் ஹதீஸ் என்ன சொல்லி இருக்கின்றதோ, கட்டளை எடுக்கின்றதோ அவற்றை நாங்கள் செய்ய வேண்டும். எதை விலக்கி இருக்கின்றதோ அவற்றிலிருந்து எங்களை நாங்கள் பாதுகாத்து கொள்ள வேண்டும். எனவே அன்பானவர்களே, இவற்றை உணர்ந்து செயல்படுமாறு உங்களை அன்புடன் கேட்டு கொள்வதோடு இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். என்னுடைய இந்த சேனலை இதில் உள்ள வீடியோக்களை முழுமையாக பாருங்கள். உங்கள் நண்பர்கள் உறவுகளுக்கு ஷேர் பண்ணி எமக்கு உதவுமாறு கேட்டுக்கொள்ளுகின்றேன். இதிலே கூறப்படுகின்ற நன்மையான விஷயங்கள் ஊடாக உங்களுக்கும் அல்லாஹுனுடைய அருள் கிடைக்கும், எனக்கும் நன்மை கிடைக்கும். ஈருலக பாக்கியங்களையும் அல்லாஹு தாலா தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னும் ஒரு நேரம் உங்களை சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ்.